வணக்கம், நான் இளங்கோ. நீங்கள் பார்த்துருக்கிறது Win Vlogs. நம்ம இப்போது வாழப்பாடியில் இருக்கிறோம். வாழப்பாடி சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் போகிற வழியில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. முழுக்க முழுக்க உழவு பணிகள் சார்ந்த ஒரு அழகான ஒரு பகுதி அப்படின்னா இந்த வாழப்பாடி சொல்லலாம். இந்த வாழப்பாடிக்கு பல வரலாறுகள் இருக்கிறது. இன்றைக்கி நம்ம வீட்டில் நிறையா வீடுகளில் கேஸ் சிலிண்டர் எரிக்கிறோம் இல்லைங்களா, அதற்கு அடித்தளமிட்டது இந்த வாழப்பாடியை சேர்ந்த ஐயா வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் தான். அவர்கள் ஒன்றிய அமைச்சராக இருக்கும் பொழுது தான் அந்த கேஸ் சிலிண்டரை வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தி அது அதுக்கப்புறம் தான் பயன்படுத்த அதிக அளவில் பயன்படுத்த தொடங்கணும். அதன் வகையில் அந்த மட்டும் இல்லாமல் இந்த வாழப்பாடிக்கு பல சிறப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட இந்த வாழப்பாடி பற்றின ஒரு சின்ன பதிவு தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழப்பாடியில் ஒரு ரயில்வே கேட் ஒன்று இருக்கும். இதோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம்தான். அதாவது சேலம்ல இருந்து வாழப்பாடி, ஆத்தூர், சின்ன சேலம், விருதாசலம் வழியாக சென்னை போகக்கூடிய இந்த ரயில்வே ட்ராக். அதாவது சேலம்லேருந்து விருதாசலம் போகக்கூடிய முக்கியமான பாதை இந்த ரயில்வே ட்ராக்கு. இது பல ஆண்டுகளாகவே இந்த சேவை வந்து இருக்குது. இது கடலூர் துறைமுகத்துக்கும் போய் சேரும். அப்படியாப்பட்ட இந்த தொடர் வண்டி போகக்கூடிய இந்த வழியில் ஒரு அழகான ரயில்வே கேட்டு இருக்குது. இந்த கேட்டில் பல பேர் நின்று போயிருப்பீங்க. ரயில் ட்ரெயின் வர்ற நேரத்தில் ரொம்ப நேரம் காத்திருப்பீங்க. என்னென்னா முன்பு காலம் வரைக்கும் மக்கள் போக்குவரத்து குறைவாக இருந்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் தெரியல. தற்பொழுது போக்குவரத்து நெரிசல், வாகன நெரிசல், வாகன வண்டிகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு போன்ற பல காரணங்களால் தொடர் வண்டியும் பார்த்திங்கன்னா இப்போ அதிக அளவில் இந்த வழியில் பயன்படுத்துகிறாங்க. அதனால் அடிக்கடி தொடர் வண்டிகள் வரும் பொழுது மிக நீண்ட நேரம் நம்ம காத்து கொண்டு இருக்க வேண்டியதாக சூழ்நிலை இருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு ஒன்றிய தொடர்வண்டித்துறை அமைச்சகம் ஒரு புதிய ரயில்வே மேம்பாலம், அதாவது உயர்மட்ட மேம்பாலத்தை கட்டும் பணிகளை இந்த இடத்துல துவங்கியிருக்கிறாங்க. அதனுடைய ஆரம்ப கட்ட பணிகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதோ இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து இரண்டாவது பில்லர், மூன்றாவது பில்லர், இந்த மாதிரி வந்து தூண்களை அமைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது நம்ம சேலம்லேருந்து வரும்போது இடதுபுறமாக வாழப்பாடி திரும்புகிறோம் இல்லைங்களா, திரும்பி வரும்பொழுது அந்த இடத்துல ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் இருந்தது. அந்த ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு முன்னாடி இதோ இந்த இடம் இருக்குங்க. இதான் இங்கே பார்க்குறோம் பாருங்கள், இதுதான் முதல் பில்லரு.
இருங்க, மெதுவாக நான் காட்டுறேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது, தெரியுதுங்களா? அந்த இடதுபுறத்தில் ரயில்வே கேட் இருக்குது. இந்த இடத்துலேருந்து அப்படியே நேராக அந்த ரெண்டாவது பில்லர் மூணாவது பில்லர் அப்படியே மேலே போய் நம்ம ரயில் ரோடை தாண்டி அந்த பக்கம் போய் நம்ம இறங்கி போயிடலாம். ஒரு மிக அதிகமான போக்குவரத்து நேர வந்து இதனால் குறையும். அதாவது போக்குவரத்து நெரிசல் இந்த மேம்பாலம் கட்டுவதனால நமக்கு உண்மையாலுமே குறைய நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. தொடர்வண்டி வரும் நேரங்களில் நம்ம ரொம்ப நேரம் இந்த வழியில் காத்திருக்க தேவையில்லை, அழகாக மேம்பாலத்தில் ஏறி போயிடலாம். இதனால் வந்து வாழப்பாடி மற்றும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அனைத்து பகுதி மக்களும் பயன்பெறுவாங்க.
ஆ.
முக்கியமாக இது ஆம்புலன்ஸ் போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி நேரங்களில் உண்மையாலுமே இது வந்து ஒரு நல்ல பயனுள்ள ஒரு திட்டமாக இருக்கும் என்பதில் எந்த கருத்தும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
அதெல்லாம் பாரு போ, சும்மா தான் சம்ப கொடுக்குற சம்பளத்துக்கு வேலையை செய்ய போ போ அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆமா.
பார்க்கலாம் இந்த பா இந்த தொடர்வண்டி பாதை, அதாவது மேம்பாலம் எவ்வளோ விரைவாக முடிக்கிறாங்களோ நான் அதுக்கு உண்டான உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன்.
பக்கத்தில் ஒரு பையன் சொல்கிறேன்.
தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நான் உங்களோட Win Elango. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் இதை பற்றின கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நம்மளுடைய சேனலில் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்களோட Win Elango.